அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம பொரி வரமிளகாயை வச்சு ஒரு அருமையான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு நம்ம ஈவினிங் டைமில் இதை ஸ்நாக்ஸாக செஞ்சு தரலாம். ரொம்ப ஹெல்த்தியும் கூட. வெறும் அஞ்சே நிமிஷம்தான். வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நமக்கு ஒரே ஒரு கப் பொரி இருந்தாலே போதும். ஒரு அட்டகாசமான ஸ்நாக் ரெசிபியை நம்ம ட்ரை பண்ணலாம். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம Manakolam Cooking சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த ரெசிபிக்கு ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் நம்ம எடுத்து வச்ச இந்த ஒரு கப்பு பொரியை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இதோட கூடவே நான் இன்றைக்கி ஒரே ஒரு வரமிளகா சேர்க்குறேன். குழந்தைங்களுக்கு கொடுக்குறனால உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு எவ்வளவோ நீங்கள் அதை பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம பொடி பண்ணி எடுத்துக்க போகிறோம். ரொம்ப வந்து நைஸாக பொடி பண்ண வேண்டாம். பாருங்கள், இந்த அளவுக்கு பொடி பண்ணி எடுக்கணும். கொஞ்சம் கொரகொரப்பாக இருந்தால் போதும். இந்த மாதிரி இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்மளோட பொடி ரெடி ஆயாச்சு. இப்போ இதை ஒரு மிக்சிங் பவுலில் நம்ம வந்து ஆட் பண்ணிடலாம். வெறும் பொரி வரமிளகாயை வச்சு ஒரு அசத்தலான ரெசிபி. இப்போ இதோட கூடவே நம்ம கொஞ்சமாக பெருங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மட்டும் மஞ்சள் பொடி சேர்த்துருவோம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா பொரியிலே ஆல்ரெடி கொஞ்சம் உப்பு இருக்கும். பொரி உப்பும் தாங்காது. அதனால் பார்த்துட்டு எவ்வளவோ பார்த்து சேர்த்துக்கோங்க. நீங்கள் கொஞ்சமாக நான் இன்றைக்கி காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்க்குறேன் ஒரு கலருக்காக. இது ஆப்ஷனல், வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைனா ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். ஏன்னா நம்ம உப்பு பெருங்காயம் எல்லாமே போட்டனால சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம அரிசி மாவு சேர்க்கலாம். நம்ம ஒரு கப்பு பொரி எடுத்து மிக்சி ஜாரில் அரைச்சோம். அதே கப்லேயே வந்து ஒரு கப் அரிசி மாவு எடுத்துக்கோங்க. இந்த அரிசி மாவை உள்ளே சேர்த்துட்டு இப்போ இதில் நம்ம ஒரு கால் டீஸ்பூன் மட்டும் பேக்கிங் சோடா ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு அந்த பொரி கலந்த கலவையும் இந்த அரிசி மாவையும் சேர்த்து ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி சேர்க்கலாம். ஒரேடியாக தண்ணி விட்டு இதை வந்து கலந்துடக்கூடாது. ஏன்னா ரொம்ப நீர்த்து போன ரெசிபி சரியாக வராது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சேர்த்து எப்படி நம்ம சப்பாத்தி மாவுக்கு கெட்டியாக மாவை ரெடி பண்ணுவோமோ அதே மாதிரி நம்ம இதை ரெடி பண்ணி எடுத்துக்கணும். ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி முடிச்சுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு கலந்து எடுத்துக்கோங்க. எவ்வளோ திக்காக கலந்துருக்கோம் பாருங்கள். நல்ல ஒரு கெட்டியான கன்சிஸ்டன்சியில் இருக்கணும் இந்த மாதிரி. இப்போ இதை வந்து நம்ம ரெடி பண்ணுறதுக்கு குட்டி குட்டி உருண்டைகளாக கையில் வந்து எடுத்து உருட்டிக்க போகிறோம். உருட்டி பாருங்கள், கையில் இதே மாதிரி தேய்ச்சிக்கோங்க. இந்த ஷேப்புக்கு வரணும். நீங்கள் ரொம்ப ஈஸியாகவே நீங்கள் ரெடி பண்ணிடலாம். டக்குன்னு ஒரு பீஸ் எடுத்து உருட்டினீங்கனாலே ரொம்ப சாஃப்டாக சீக்கிரமாகவே இந்த மாதிரி உருண்டு வந்துடும் பாருங்கள். இதே மாதிரி ஃபஸ்ட்டு பேட்சை பொரிக்கிறதுக்கு மட்டும் இதை நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இதை வந்து நம்ம பொரிச்சு எடுக்கலாம். அதுக்கு வந்து கடாயில் எண்ணெய் வச்சுருக்கோம். எண்ணெய் பாருங்கள் ஹீட் ஆகிடுத்து. இப்போ வந்து நம்ம ஒவ்வொன்றா போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். இதில் பொரிச்சு எடுக்கும் போது ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, அடுப்போட எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருக்கணும். சூடாக இருக்கும் போது பொரிச்சு எடுத்தால் தான் நல்லா ரெடியாகி நல்லா கலரும் கொடுக்கும். அதனால் நல்லா எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் போட்டு பொரிச்செடுங்க. குழந்தைங்க வந்து கடையிலலாம் வந்து சிப்ஸ் பாக்கெட் கேட்பாங்க. ஆனால் இந்த மாதிரி நம்ம வீட்டிலேயே அதே சிப்ஸ் மாதிரி நம்ம வீட்டிலேயே பண்ணித்தரலாம். ஜஸ்ட்டு பொரி அரிசி மாவை வச்சு ஃபைவ் மினிட்ஸில் நம்ம வந்து ரெடி பண்ணிடலாம். ரொம்பவே சுலபம். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களும் வந்து பொரியில் செஞ்சதுன்னு சொன்னால் நம்பவே மாட்டாங்க. அந்தளவுக்கு நல்லா டேஸ்டியாக இருக்கும்.
எவ்வளோ கலர்ஃபுல்லாக வந்திருக்கு பாருங்கள். நம்மளோட ஸ்நாக் ரெசிபி பார்த்தாலே தெரியுது, அவ்வளோ ஒரு கலர்ஃபுல்லாக டெக்ஸ்சர்லாம் நல்லா பர்ஃபெக்டாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ இங்கே வந்து பிளேட்டில் நம்ம எடுத்து வச்சிடலாம். எண்ணெய் எல்லாம் வடிகட்டும், எடுத்து வச்சுருவோம். இதே மாதிரி நம்ம எல்லா மாவுக்குமே ரெடி பண்ணி எடுத்துக்கலாம் பாருங்கள். இன்னொரு பேட்ச் இதே மாதிரி நம்ம ஆட் பண்ணிடலாம். மாவை ரெடி பண்ணி இந்த மாதிரி நம்ம உருட்டி ஒரு பிளேட்டில் வந்து ரெடியாக எடுத்து வச்சிட்டோம்னா எண்ணெய் ஹீட் ஆனதும் ஒரு ஒரு பேட்சாக நம்ம போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ செகண்ட் பேட்சையும் ஆட் பண்ணியாச்சு. அதுவும் வந்து நல்லா ரெடியாக எடுத்து அதையும் வந்து நம்ம இப்போ வெளியே எடுத்து வச்சுருவோம். பாருங்கள், செகண்ட் பேட்சும் பர்ஃபெக்டாக வந்திருக்கு. கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ உங்களுக்கு ஒரே ஒரு சிப்ஸை மட்டும் எடுத்து காட்டுறோம் பாருங்கள். உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது, நல்லா அந்த சத்தம் வந்து நல்லா அவ்வளோ ஒரு சத்தமாக இருக்குது. அவ்வளோ மொறு மொறுன்னு வந்திருக்கு நம்மளோட சிப்ஸு. இப்போ நான் உங்களுக்கு ஒரே ஒரு சிப்ஸை மட்டும் எடுத்து உடச்சி காட்டுறேன். எவ்வளோ கிறிஸ்பியாக வந்திருக்கு பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.
மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோட உங்களை நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். Thank you.